ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நிமிஷம் சமையல். இன்றைக்கி ரெண்டு நிமிஷம் சமையலாக ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் ரெண்டு நிமிஷம் சமையலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான வெஜிடபிள் ஆம்லேட் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். கால் கிலோ அளவுக்கு முட்டைக்கோஸ் எடுத்து இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. ஒரு பெரிய உருளைக்கிழங்க சீவி சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. அடுத்து ஒரு பெரிய சைஸில் கேரட்டையும் சீவி சேர்த்துக்கிறேன். இது போல் நம்ம காய்கறிகளை சேர்த்து செய்யும்போது காலை உணவாக நம்ம வச்சுக்கலாங்க. கருவேப்பிலை நான் ரெண்டு கொத்து கருவேப்பிலையை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூள், அரை டேபிள் ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துட்டு அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இடித்து சேர்த்துக்கிறேங்க. மிளகுத்தூளை இந்த மாதிரி இடித்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் மிளகு தூளாக வச்சுருந்தாலும் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆம்லேட் செய்கிறதுக்கு ஒரு ஆறு முட்டை நான் எடுத்திருக்கேங்க. இப்போ ஒரு ஒரு முட்டையை நம்ம பொறுமையாக உடச்சி ஊற்றிக்கலாம். இதில் ஆறு முட்டையை நான் உடச்சி ஊற்றிட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். ஊற்றிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் ஆறு முட்டையுமே நான் உடச்சி ஊற்றிட்டேங்க. இது எல்லாத்தையுமே நம்ம கலந்துக்கலாம். நம்ம இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி செய்யாத அன்னைக்கு இது போல் நீங்கள் ஹெல்த்தியாக காய்கறிகள்லாம் சேர்த்து இது போல் ஆம்லேட் செஞ்சு ரெண்டு ரெண்டு சாப்பிட்டாலே போதுங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். ஆம்லேட்னாவே வெங்காயம் சேர்க்காமலாங்க. இப்போ ஒரு பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோன்னா இது ஆம்லேட் செய்ய ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுருக்கேங்க. இன்றைக்கி நான் ஒரு மீடியம் சைஸில் தாங்க ஆம்லேட் போடுறேன். சிம்மில் வச்சு வேக வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம காய்கறிகள்லாம் சேர்த்துருக்கோம், உள்ளார வரைய நமக்கு நல்லா வெந்து வரணும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது நல்லா வேக வச்சுக்கலாம். வெந்த பிறகு நம்ம திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாங்க. நான் ஒரு கையில் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கனால என்னால் காட்ட முடியல, அதனால் இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்தோன்னா அருமையான வெஜிடபிள் ஆம்லேட் ரெடி ஆகிடுங்க. வெஜிடபிள் ஆம்லேட்டை காலை உணவாகவும் இரவு உணவாகவும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். லஞ்சுக்கு நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி இருந்தால் சைடிஷாக கூட எடுத்துக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் ஃப்ரைட் ரைஸ் பிடிக்குதோ இந்த இந்த ஆம்லேட் வந்து ரொம்பவுமே பிடிக்கும். ஏன்னா இதில் முட்டைக்கோஸ், கேரட்டு எல்லாமே சேர்த்துருக்கோம். என்கிட்ட கேப்சிகம் இல்லை, குடைமிளகாய் இல்லை, அதனால் நான் வந்து அதை சேர்க்கலைங்க. குடைமிளகாய் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஒன்று சேர்த்துக்கோங்க, அதுவும் ரொம்ப சுவையாக இருக்கும். இது போல் சிம்பிளான ரெசிபி, அன்றாடம் செய்யக்கூடிய ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபி வேணும்னா ரெண்டு நிமிஷம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இதை காலை உணவாக எடுத்துக்கலாம். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுக்குற அனைத்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நன்றி. Thank you friends.